Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு Snacks recipe தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி Aval Mixture தாங்க பண்ண போகிறேன். ஒரு அரை கிலோ அவல் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஓப்பன் பண்ணி இதை நம்ம ஜலிச்சு வச்சுக்குவோங்க. எங்க இதில் சின்ன சின்ன பிசுறுலாம் இருக்கும், அதனால் இதை க்ளீன் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ நம்ம இந்த மிக்சருக்கு வேண்டியதெல்லாம் ஃப்ரை பண்ணிப்போம். நான் பாருங்கள் இந்த அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு சட்னி வச்சுக்கலாம். ஏன்னா எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி முழுகிற அளவுக்கு இருந்தால் போதுங்க, சரிங்களா? இப்படி போட்டு வேர்க்கடலை, உடச்சக்கடலை எல்லாமே இதில் தாங்க நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம், சரிங்களா? சரிங்களா? பாருங்கள் எப்படி வச்சுக்கலாம். எண்ணெய் முழுகிற அளவுக்கு இருந்தால் ஓகே. இப்போ நம்ம எண்ணெய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சூடாகட்டுங்க. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா போட்டு, நான் 3/4 கப்பு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு உடச்சக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொப்பரை தேங்காய் அதை எடுத்து ஒரு 1/4 கப்பு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க நீல வாக்கில், சரிங்களா? மற்ற மசாலாலாம் நம்ம பார்த்துட்டே வரலாம். இப்போ நம்ம வேர்க்கடலை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க முதல்ல. இப்போ ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி அது பட்டு பட்டுன்னு வெடிக்கும் போது நம்ம எடுத்துடலாம். அப்புறம் இது எப்படி ஃப்ரை ஆகிடுதுன்னா எப்படி தெரியும்னா ஒரு நல்ல ஒரு வாசனை வருங்க. அதனால் இப்போ எடுத்துருவோம் இதை. இந்த மாதிரினா ஈஸியாகவும் இருக்கும் நம்மளுக்கு, அல்ல கஷ்டப்பட தேவையில்லைங்க. பாருங்கள், நல்லா வெடிச்செடுத்து இப்போ எடுத்துடலாம். இப்போ எடுத்து எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சுக்கிட்டே வருவாங்க. இப்போ நம்ம உடச்சக்கடலையை போட்டுக்குவோம். பொரிஞ்சு வந்துட்டுனா இந்த நுரை அடங்கிடுங்க. அப்போ எடுத்து போட்டுக்கணும். பாருங்கள், இப்போ நுரை கம்மியாகிடுத்து. இப்போ இது பொரிஞ்சிடுதுன்னு அர்த்தம். இப்போ எடுத்துடலாம் இதையும்.
இப்போது தேங்காவை பொரிச்சுக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் கோல்டன் கலர் வந்து எடுத்துடலாங்க, ரொம்பவும் வேண்டாம். ஒரு 10-20 முந்திரியும் போட்டுக்கலாம் நம்ம. அவ்வளோதான் பாருங்கள், இந்த கலரில் இருந்தால் போதும். தேங்காய் அனல் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டும் ஃப்ளேம் கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்படி தெரியும் இது ரொம்ப இருக்கிற மாதிரி, ஃப்ளேம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி. அப்படி இல்லைங்க, இது ஃபேன் காற்றுனால அப்படி ஆடுது. இதுவும் ஒரு ஓரம் வச்சுக்கலாம். இப்போ முந்திரி ஒரு 20 முந்திரி கிட்ட எடுத்துருக்காங்க, அதையும் வறுத்துக்கலாம் இதே மாதிரி கோல்டன் கலரில். அவ்வளோதாங்க, அதுவும் வறுப்படுத்து பாருங்கள். இந்த கலர் வந்தால் போதுங்க, ரொம்ப ஜாஸ்தி கோல்டன் பண்ணன்னு தீயை விட்டுறாதீங்க. அவ்வளோதான், இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ திராட்சை ஒரு 1/4 கப்பு திராட்சை எடுத்துருக்கேங்க, அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இதையும் எடுத்துடலாம். இதையும் அதே தட்டில் வச்சிடலாம். ஏன்னா நம்ம கலக்கும் போது எல்லாம் ஒரே போட்டு தான், அவலில் போட்டு தாங்க கிளற போகிறோம். அதனால் ஒரே தட்டில் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட பதாம் இருந்தால் கூட ஒரு 20 பதாம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 8 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை பச்சை மிளகாலாம் வறுக்கும் போது அப்படி எடுத்து எடுத்துகிட்டு வருங்க, இல்லைன்னா நம்ம முகத்துலேயே அடிக்கோங்க.
நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும் இது. இது வறுத்த அப்புறம் நம்ம கருவேப்பிலையை போட்டு வறுத்துக்கலாங்க. இதை எடுத்துடலாம். நான் 2 பிடி கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க, வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம பொரிச்சுக்கலாம். எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். கருவேப்பிலை ஃப்ரை பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் தூரமாக போயிடுங்க. ஏன்னா தண்ணி இல்லாத முதல்ல நல்லா காய வச்சுக்கோங்க. என்ன தான் காய வச்சாலும் கருவேப்பிலை தெரிக்கந்தாங்க. இதையும் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் வறுத்துக்கிறேன். இப்போ இந்த ஃப்ரை பண்ணதெல்லாம் ஒரு ஓரம் எடுத்து வச்சுருவோங்க. பாருங்கள், அவள் க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போது ஒரு 4 அவலை இப்படி போட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி வரணுங்க. நம்ம இப்போ இதை கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணிடலாம் ஃப்ளேமை. பாருங்கள், பொடியுதா? சவுண்டு கூட கேட்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணுங்க நமக்கு அவல். இதை எடுத்துருவோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுத்து. இப்போ இதை நம்ம எடுத்துருவோம். அது பொரிஞ்சிட்டுன்னும் அந்த சவுண்டு அடங்கிடுங்க. அப்போ பொரிஞ்சிடுத்துன்னு அர்த்தம். இப்போ நம்ம எடுத்து இந்த மாதிரி பெரிய பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணணும் இல்லைங்களா? அதனால் இது சரியாக இருக்கும் நமக்கு. எண்ணெய்லாம் கொஞ்சம் இருந்ததும் போட்டுக்கலாம். இப்போ நான் இன்னொரு வாட்டி காட்டிடுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டு இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ நான் 2 வாட்டி ஃப்ரை பண்ணி காட்டிட்டேன் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக காட்டுறேங்க. அவ்வளோதாங்க. இது லாஸ்ட் பேட்ச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம், பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அந்த மிக்சருக்கு தேவையான 2 டீஸ்பூன் நான் மல்லி விதை எடுத்திருக்கேங்க, தனியா ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். இப்போ நல்லா 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு 3/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி. இதெல்லாம் நான் இப்போ கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேங்க. நல்லா கம கமன்னு வாசனை வருதுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு 3 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்குவோம். சர்க்கரை முதலே போட்டுறாதீங்க, ஏன்னா சூட்டில் அது எப்பப்போனா ஒட்டிக்கும் எல்லாத்தோட. அதனால் இந்த தனியா, சோம்பு, சீரகம்லாம் கொஞ்சம் அரைப்பட்டதும் நம்ம இந்த சர்க்கரை போட்டு அரைச்சிக்கலாங்க. அது முதல் 2 சுற்று சுற்றிட்டு லாஸ்ட்டாக இது ஒரு 3 டீஸ்பூன் சர்க்கரை போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு தேவையான அளவு 1 டீஸ்பூன் உப்பு போட்டுப்போம். இந்த மிக்சருக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இதையும் நம்ம கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு 2 சுற்று சுற்றலாங்க. நம்ம ஃப்ரை பண்ண வச்ச எண்ணெயிலே எடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடுவோம். அவ்வளோதான். இதுலேயே நம்ம தாளிச்சுக்குவோம். இப்போ ஏன்னா எண்ணெய் ஆல்ரெடி சூடாக தாங்க இருக்குது, பாத்திரமும் சூடாக இருக்குது. இப்போ நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்து வச்சுருக்காங்க, அதை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. அது அந்த சூட்லேயே ஃப்ரை ஆகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பொடிச்சு வச்ச கிரைண்ட் பண்ணி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போங்க. அவ்வளோதான். அந்த தாளிப்பு கரண்டிலே இது இருக்கட்டும், நல்லா சூடாக சரியாக இருக்குங்க. ஏன்னா ஜாஸ்தி நம்ம இதை சர்க்கரைலாம் இருக்குது இல்லைங்களா, அதனால் ஒரு மாதிரி கட்டிக்கும். அதனால் இதை அவ்வளோதான் கலரி விட்டுட்டு ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண வச்ச எல்லா ஐட்டத்தையும் இதில் போடலாங்க. அவலில் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவல் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்குது பாருங்கள். இப்போங்க இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் கிளறிப்போம்.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இஷ்டப்பட்டால் பூண்டு கூட போடலாங்க. பூண்டு ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். நான் போடலை. ஏன்னா இப்போ இந்த புரட்டாசி விரதம் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி லைட்டாக சாப்பிட்றவங்க பூண்டுலாம் சேர்க்க மாட்டாங்க. அதனால தாங்க அப்படி பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு 20 பல், பெரிய பல்லாக இருந்தால் ஒரு 10 12 எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 20 பல் பூண்டும் பொடிசாக நம்ம பச்சை மிளகாலாம் வறுத்த பாருங்கள், அதே மெத்தடில் பூண்டையும் வறுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவையும் போட்டுடலாம். நல்லா கம கமன்னு வாசனை வருதுங்க. இந்த மாதிரி செஞ்சு ஆல்ரெடி இதை ஆறிட்டு ஒரு நல்லா டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டு பசங்களுக்கு 4 மணிக்கு சாய் கூட பெரியவங்க எல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். பாருங்க, சூப்பராக வந்திருக்குங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி கிளறிக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான Snacks ரெடி ஆயிடுத்து. சூப்பரான ஒரு Snacks ரெடி ஆகிடுத்துங்க. ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாக தாங்க இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சால் நம்ம சுத்தமாக செய்வோம். நல்ல எண்ணெய் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. Snacks பசங்களுக்கு கொடுக்குறது, பெரியவங்களுக்கு கொடுக்குறதுக்கெலாம் நீங்கள் இந்த மாதிரி 4 மணி பலகாரமாக சாய் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஒரு அமேசிங்காக இருக்கும். ஸ்நாக்ஸாக நம்ம எப்போயாவது எடுத்து எடுத்து 11 மணி வாக்கில் கூட ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்து வச்சுன்னு பொரிச்சிக்கிட்டே இருக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தாங்க உங்களுக்கு புரியும். பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.